சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் Ramyoga மகிழன்.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு டேயும் இல்ல, சும்மா நாங்க வந்து மஞ்சள் பார்க்க போறோம்.
நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் இன்னைக்கு இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் நாங்கள் இருக்கிற இடத்துல, ஆமாம் புதூர்,
நம்ம ஊருன்றத விட புதூர் தான் இது மெயின் மெயின் சூரக்குளம்னு இல்ல, புதூர் மெயின். ஆனா இங்க வந்து பக்கத்துல இருந்தாலும் சரி நம்ம எப்பவுமே போவோமே, இந்த ஒரு டைம் போயிட்டு வருவோமே, அப்படியே முடிஞ்சு சித்தி வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம் ஃப்ரீயா இருந்தோம்னா.
ஆமாம் இன்றைக்கி வந்து மஞ்சு விரட்டு இன்றைக்கி வந்து அது பார்க்க எல்லாரும் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சமையல், இன்றைக்கி முரட்டு சாப்பாடு.
ஆமா, சா நான்வெஜ்ஜே சாப்பிடுச்சு, இன்னைக்காவது சமைச்சு சாப்பிடுவோமேன்னு சொல்லி சமைச்சிருக்கோம்.
அஞ்சு நாள் ஆறு நாள் வேலை பார்த்துட்டு இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கிறோம்.
ரொம்ப நாள்
போயிட்டு மஞ்சு விரட்டை பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் சாப்பாடு எல்லாத்தையும் காட்டுறோம் என்னென்ன சமைச்சிருக்கோம்.
ஓகே, என்ன சமைச்சிருக்காங்க அப்படின்னு காட்டுறோம். ஆ அப்படியே வாங்க எல்லாரும்.
கண்ணு தெரியாத மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, ஒரு படத்துல ஒரு இது வேகமா மேக்கப் போட்டு மாத்திட்டு வருவாள்ல.
ஏ வீடியோவே தெரில. இந்த படத்துல
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
நாட்டாம படத்துல டீச்சர் டீச்சர் அம்மா பாருங்க.
டீச்சர் அம்மா
சரி, நான் நீ கொஞ்ச நேரம், நான் கொஞ்ச நேரம் ஆ கொஞ்சம் கடன் வாங்கி போட்டுக்கிறோம்.
அவ்வளோ கூட்டமாக இருக்கு.
வாழ வாங்க, எப்படி வீடியோ எடுத்துருவோம் அப்படியே யூடியூப்க்கு. கார்த்தி என்ன பாட்டு குடும்ப பாட்டு பாட்டு சொல்லுங்க.
ஏய் வா வா.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் எல்லா நாளும் வேலைதான்.
இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரீ எல்லாரும்.
இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரீ தான்.
எங்க என்ன போட்டோ எடுங்க.
எங்க ஏரியால பாத்தீங்கன்னா இங்க பக்கத்துல புதூர், அங்க வந்து போன வருஷம் பாத்தீங்கன்னா மஞ்சூருட்டு நடந்துச்சு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் வீடியோஸ்லாம் அவ்வளோவா எடுத்திருக்க மாட்டேன். போன வருஷம் மகிக்கு இந்நேரம் பார்த்தீங்கன்னா கால் உடஞ்சிருந்துச்சு. சரி இந்த வருஷம் வந்து சும்மா சும்மா வீடியோஸ் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் எல்லாருமே போகிறோம். போயிட்டு திருவிழா பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி.
போறோம் வாங்க.
ஏன்னா போ வருஷம் வருஷம் இவங்க போயிடுவாங்க, எல்லாருமே போயிடுவாங்க. நான் எப்பயாவது வருஷம் தான் போவோம். அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் நாங்கள் சும்மா போய் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்தோம்.
இங்கடா வர.
வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்தோம். இன்றைக்குமே அதே மாதிரி வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வரலாம். சரி நம்ம ஏன் அதுக்கு எதுக்கு சீராலாம் கட்டிருக்கீங்கன்னு கேட்பீங்க. வீடியோ எடுத்தோம், ரொம்ப நாள் சென்று நாங்களாம் வீடியோ எடுத்தோம். ஸோ கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு அப்படியே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போக போகிறோம். இது வந்து எங்கள் ஏரியாவில் திருவிழா தான். ஆனால் வந்து புதூர் தான்ல, புதூர் ஏரியா தான் மோஸ்ட்லி திருவிழா. இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா? வாங்க கொடுக்காதங்க கொடுக்காத. ஓகே, போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்றதை காமிக்கிறோம் வாங்க.
நான் சும்மா நம்மள ஒரு சில்லு கொடுப்போமா? ஆ அப்படி கொடுக்காத.
போன வருஷம் இந்நேரம் நாங்க வீட்டுல இந்த கார்லயே தான் ஆனா போனோம் நாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனா என்னன்னா ஒரு ஒரு மைனஸ் என்னன்னா அப்படின்னா, ஆஹ் நேத்து போனோம் வந்து மகி கால் உடைஞ்சது எல்லாம் இருந்தாங்க.
எல்லாரும் வந்திருந்தாங்க. இந்த வாட்டி யாருக்கும் சொல்லல.
இப்ப யாருக்கு இது என்ன நம்ம ஊர் ஃபங்க்ஷன் தான் பெருசா இருந்தா சொல்லலாம், நம்ம ஏரியா சைடு இது கொஞ்சம் தள்ளி தானே, அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி நாங்க யார்ட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணல. நம்மளே ஃபுல் வேலையில இருக்கோம், இதுல எப்படி இன்ஃபார்ம் பண்றது? இவங்கெல்லாம் மஞ்சள் பார்க்க வந்தாங்க, அப்படியே வீட்டுக்கு வந்து இருந்துட்டு அப்படியே போறோம் எல்லாருமே. சித்தியும் இன்வைட் பண்ணியிருந்தாங்களா இங்க, அவங்கள அவங்க ஊர்ல தான் ஆக்சுவலி திருவிழா, புதூர்ல இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரி அப்படியே போயிட்டு அப்படியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். பார்க்கலாம். இங்க பாருங்க மாடு வருது.
இல்லடா
சுல்லானாடா, சுல்லா இல்லல.
இந்த ராமி
எங்க வருதுடா வருதுடா மாடு வருதுடா. புட்றா புட்றா அன்னைக்கு. இங்க பாரு மாடு ஓடி வருது பாரு. ஒத்தரி ஒத்தரி. குட்டி மாடு வருது பாருங்க.
போக முடியாதோ?
மாடு பார்க்க போகிறேன் வத்துல வீட்டுக்கு போலான்றேன் என் பையன்.
மடியில உட்கார ஏசு.
உட்காரு.
அந்த அவுக்க வராங்கயா.
இங்கிட்டு மாடு இங்கிட்டு மாடு வருது. மாடு தட்டு தட்டு வருது எடு.
வாத்தாடி
வேணாம் வேணாம், இங்கே நிப்போண்டா, இதே பயமா இருக்கு.
கருப்பு நல்லா இங்க அங்கே
இங்க பாரு இங்க பாரு இங்க இருக்கு கருப்பு. ஃபைவ் எக்ஸ்ல வை.
வெட்டி தான் போட்டு எறிகிறாங்க.
ஏங்க உங்க அத்தாச்சி கேக்குறாங்க, கதவுலாம் லாக்ல தானே இருக்குது, புடிங்கிட்டு போச்சு மாடு வரும்போது.
என்ன வந்து மோதனா மோதினு போது பிரச்சனை இல்லை.
கத்து மை கத்து. ஐயோ பூச்சி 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 பூச்சி.
ஏண்டா
புடிச்சா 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 புடிச்சா.
ஏய் எடு வீடியோ எடு.
ஏய் மாடு அவுக்க போறாங்களே,
அவுத்துட்டேன் அவுத்துட்டேன். சிண்டு இப்படி போக கூடாது சிண்டு, காரை ஒட்டியே போடா. இரு சிண்டு அங்கிட்டு போயிடுவோம்.
ஓரமா போயிடணும். ஏய் நாங்க தட்டு வாங்கியிருக்கோம். இது என்னடா சட்டியால? ஆ சூப்பர்.
இங்க ஒண்ணு மாடு பாரு.
ஏய் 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 விசிலடி விசிலி. என் பையன் விசிலிக்க. ஒரு ரெண்டு மாடை புடிச்சேன், முடியல. மாடு சரியான குத்து, வயித்துல ஒரு குத்து குத்து குத்து.
இங்க பாருமா, நாயே பிடிக்கல இதுல. நாயே
சூப்பரா இருக்கா? போட்டு கழுத்துல போட்டு கட்டு, போட்டு கட்டு, போட்டு கட்டு. ஏய் மாகி மாடை புடிச்சிட்டோம், சிங்க குட்டி.
கண்ணை குஞ்சுதே.
ஏப்பா
அங்க ஒரு மாடு வருது பாரு,
உருட்டி எடுக்குது ஒருத்தனை.
மாடு வருதே.
ஏன் அந்த மாடு விளையாடுது பாரு, நின்று விளையாடுது.
அங்க ஒரு விளையாடுதா மாடு?
எங்க யாரு பாட? நான் நாடுற.
இங்க ஒரு மாடு இங்க நிக்குது பாரு. ஆமா, இங்க ஒரு மாடு அவுக்க போறாடா. மாடு ஏத்த போறாடா.
இங்கே
இங்க பாரு, இங்கே வந்து
கிராஸ் போவீங்களா?
இங்க ஒரு மாடு அவுக்குறா.
அடேங்கப்பா. இந்த அந்த அருப்புக்கோட்டை வெள்ளை கோட்டை வெள்ளை நீங்க போடுறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டேன்.
நான் போட்டிருந்த வீடியோவா?
அது நல்ல ரீச் அந்த வீடியோ
அதான் நான் போட்டேன். ஏய் ரோஸ் சட்டை தள்ளுறா தள்ளுறா தள்ள மாட்டாங்க.
நாம பொண்ணுல
போட்டுக்குவா.
மாடை அடிச்சிட்டாங்க.
நீங்க அவன் வீட்டுக்கு
அது இப்ப போறது இல்ல சந்தைக்கு.
வந்து ஓட்டு பார்த்தாச்சே.
குட்டி எடுக்கிறீங்களா அதுல?
ஏய், மாடு ஓடும். கயிறு கொடு, கயிறு கொடு.
அதுல இருந்து நம்ம குட்டி எடுத்தா அதே மாதிரி தானே இருக்கு.
மாடு வந்துருச்சு.
இல்ல இல்ல, ஆறு இப்ப
அவன் மாடு பிடிக்கிறாடா, கயிறை கொடுத்துருடா. இது விட்றா, விடுக்கு இழுக்காதீங்க.
மாடு பிடிக்கிறானா கயிறு பிடிக்கிறானா?
என் மையன் மாடு பிடிக்க போறானா? இப்படிதான் மைய வச்சுக்கணும். இந்தா இருக்கு பாரு, இப்படி வச்சுக்கோ. இந்தா வச்சிருக்கேன்ல. என் மகி தலையில கட்டி தரோம். அவன் வந்து இப்படியே தூங்க போறாரா, இப்படியே தூங்க போறாரா. டைம்
அங்கே பாரு, அங்கே பாரு.
நல்லா இருக்கு இந்த வெயில் ஐஸ்கிரீம் தான்.
சண்டையா?